Hello guys, welcome back to Anju agira life style. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சண்டே vlog தான் பார்க்க போகிறோம். இந்த சண்டேயில் நம்ம என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பெருசாக ஒன்றும் பண்ண மாட்டோம், எப்போவும் இருக்கிற மாதிரி தான் இருப்போம். பட் என்ன சண்டே ஆனால் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சி சமைச்சு சாப்பிட்றது எல்லாமே கொஞ்சம் லேட்டாக பிக்கப் ஆகி போகும். நமக்கு வந்து மற்ற வீக் டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் சீக்கிரமாக எழுந்திரிக்கணும், சமைக்கணும், ஒர்க்லாம் முடிக்கணும், ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்பணும், குழந்தைய பார்த்துக்கணும், எல்லாம் அந்த இது வந்து அப்படியே ரொட்டீனாக போகும். பட் சண்டே அப்படிங்கும்போது வீட்லேயே ஆள் இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் ஃப்ரீயாக மைண்ட் ரிலாக்ஸாக ஒவ்வொரு ஒர்க்கும் பண்ணலாம். அதே மாதிரி தான் காலைல எழுந்திரிச்சி டீ எல்லாம் போட்டு குடிச்சு முடிச்சுட்டு ரிலாக்ஸாக சமைக்க ஆரம்பித்தாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி செஞ்சு எக் பொடிமா செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுவும் ரெடி ஆகி முடிச்சதும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஃபினிஷ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா எஸ்டர்டே நைட் வந்து இங்கே எங்கள் ஏரியாவில் வந்து சாட்டர்டே தான் இங்கே மார்க்கெட் இருக்கும், சந்தை போடுவாங்க அந்த மாதிரி. ஸோ அங்கே காய்கறி வாங்கிட்டு வந்ததெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு ஆஃப்டர்நூன் குக்கிங்க்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் செய்ய போகிறோன்னா rasam, chicken chukka and white rice தான். ரொம்ப ஸ்பெஷலாலாம் எதுவும் செய்யலை, ரொம்ப சிம்பிளாக தான் இன்றைக்கி செஞ்சாச்சு. அதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து பாப்பாவுக்காக தனியாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அவள் வந்து சிக்கன் சுக்கா வந்து கொஞ்சம் காரம் அதிகமாகிடுச்சுன்னா சாப்பிட மாட்டாள். ஸோ அவளுக்காகவும் தனியாக ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். என்னோடய ஹஸ்பண்ட் சிக்கன் வாங்கிட்டு வர்றதுக்கு முன்னாடி நான் வெங்காயம் இதெல்லாம் எடுத்து கட் பண்ணி அதை ஃப்ரை பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ அவங்க வந்ததும் டக்குன்னு எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். வந்ததுக்கப்புறமா பாப்பாவுக்கு தான் ஃபஸ்ட்டு ஊட்டணும் அப்படிங்கிறதுக்காக அவளுக்காக ரசமும் சிக்கன் ஃப்ரையும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அவளுக்கு ஆஃப்டர்நூன் தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பாடு ஊட்டி தூங்க வைக்கணும். அதனால தான் நம்ம கூட லேட்டாக சாப்பிட்டாலும் நமக்கு தெரியாது. பட் அவளுக்கு வந்து எல்லாமே கரெக்ட் டைம் கொடுத்து கரெக்ட் டைம் தூங்க வைக்கணும். ஸோ அதனால் அவளுக்காக எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டு ஃபஸ்ட்டு சில்லி போட்டு அவளுக்கு ஊட்டி விட்டுட்டேன். சாப்பிட்டு உடனே தூங்குனா டைஜஷன் ஆகாது அப்படிங்கிறதுக்காக சரி சாப்பிட்றதுக்கு ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி ஊட்டி விட்டுட்டோன்னா அவளுக்கு டைஜஷன் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக அவளுக்கு நான் சில்லி மட்டும் போட்டு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா அப்படியே மசாலாலாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் சிக்கன் சுக்காவுக்கு. அதையும் அப்படியே தாளித்து வேக வச்சுட்டு நான் அப்படியே பாப்பாவுக்கு ஊட்ட போயிட்டேன். எல்லோரும் நினைப்பீங்க என்னடா இவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்காங்க, பட் வீடியோவில் ஒன்லி ஃபோக்கஸ் ஆகிறது குக்கிங் மட்டும்தான் அப்படின்னு நினைப்பீங்க. என்ன பண்ணுறதுங்க, நம்ம ஃபேஸ் காட்டி வீடியோ போடுறது கிடையாது. ஸோ குக்கிங் மட்டும்தான் நம்ம போடுறதுனால அது மட்டும்தான் போடணும் அப்படிங்கிறதுக்காக அதை மட்டுமே நான் கேப்சர் பண்ணியிருக்கேன். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்யூச்சரில் பார்க்கலாம், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அப்படி எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணி வீடியோ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஒயிட் ரைஸ், சிக்கன் சுக்கா, ரசம் இது மட்டும்தான் இன்றைக்கி ஸ்பெஷல். ஸோ ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறமா எடுத்து வச்சுட்டு பாப்பாவுக்கு ஊட்டி தூங்க வச்சுட்டேன்.
பாப்பா கூட்டி தூங்க வச்சதுக்கப்புறமா நாங்களும் லஞ்செல்லாம் ஃபினிஷ் பண்ணியாச்சு. பாருங்கள், சிக்கன் சுக்காவும் ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ டெம்ட்டாக இருக்குது பாருங்கள். உண்மையாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சிக்கன் சுக்கா செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இதோட ரெசிபி வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் போய் செக் பண்ணி பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே என்ன பேசுகிறதுனே தெரில. வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது இப்படியே அது இதுன்னு பார்த்துட்டு உளறிட்டுருக்கு. ஸோ கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாப்பாவுக்கும் ஊட்டி முடிச்சாச்சு. நாங்களும் லஞ்செல்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக நான் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். என்னென்னா கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொழுக்கட்டை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதோட வீடியோவும் நம்ம சேனல் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். பட் இன்னும் எடிட் பண்ணல. ஸோ நான் எடிட் பண்ணிட்டு அப்லோட் பண்ணுறேன். சண்டேனாவே எந்த ஒர்க்குமே நடக்காது. ஆஃப் அன் ஹவர்லேருந்து பாத்திரம் அப்படியே குமிஞ்சு கிடக்குது. சண்டேனாவே நமக்கு வேலை அதிகமாக தான் இருக்கும். ஸோ அது எல்லாமே அப்படியே கிடக்கு. அப்புறமா ஈவினிங் பிரேக்ஃபாஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு நான் நைட் டின்னரும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு பாத்திரம்லாம் கழுகி வச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சுட்டு தூங்க போயாச்சு. என்னோடய சண்டே இப்படி தான் போச்சு. உங்களுக்கும் சண்டே எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.